நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஆதி திராவிட மக்கள் மயான கொட்டகை வேண்டி வட்டாட்சியரிடம் கோரிக்கை. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் வட்டம் நடுக்கஞ்சாங்கொல்லை கிராமத்தில் ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட ஆதி திராவிடர் குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இவர்களுக்கென்று இதுவரை மயான கொட்டகை அமைப்பதற்கு என்று தனியிடம் போன்ற எவ்வித வசதிகள் இன்றி வாழ்ந்து வருகின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
எந்த ஒரு இறப்பின் போதும் வடவாறு ஆற்றின் ஓரமாக அமைந்துள்ள சாலையின் இருபுறமும் சடலங்களை புதைத்து வருவதை வழக்கமாக செய்து வருகிறார்கள். இட நெருக்கடி சூழலால் ஒரு சடலத்தின் மீது மற்றொரு சடலத்தை புதைக்கும் அவல நிலையும் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணமாக இருந்து வருகிறது. மேலும் மழைக்காலங்களில் சாலையின் ஓரத்திலேயே சடலத்தை வைத்து எரியூட்டும் போது பாதி எரிந்தும் எரியாத சூழலில் நிலவி வருகிறது. எனவே ஆதி திராவிடர் பூர்வக்குடி மக்களுக்கு தனியிடம் தேர்வு செய்து மயான கொட்டகை அமைக்க கோரி சமூக ஆர்வலர்கள் வீரப்பன் தலைமையில் ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.